ஒரு பெரிய மலையடிவாரத்தில் பசுமையான ஒரு கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தில் காகத்தி என்ற ஒரு சுறுசுறுப்பான காகம் மற்றும் பேராசையான காகம் இருந்தது. காகத்திக்கு ஒரு சிறிய வீடு இருந்தது. அது எப்போதும் மற்ற காகங்களிடம்தான் தான் மட்டும்தான் புத்திசாலி என்று பெருமை பேசிக்கொண்டே இருக்கும். ஒரு நாள் வெயில் கடுமையாக இருந்தது. தண்ணீர் தேடி காகத்தி வானத்திலிருந்து கீழே பார்த்தபோது ஒரு வீட்டின் பக்கத்தில் ஒரு தட்டு கண்களில் பட்டது. அது ரொம்ப அழகு, ரொம்ப சுவையாக இருக்கும் என்று நினைத்தது. அது பறந்து சென்று பார்த்தபோது ஒரு பெரிய ரொட்டி துண்டு இருந்தது. காகத்தின் கண்களை அது பொன்னாக ஒளிர்ந்தது. இது எனக்கு தான் வேண்டும், நான் வாங்குகிறேன் என்று சொல்லி ரொட்டியை வாயில் பிடித்து வானத்தில் உயர பறந்தது. ரொட்டியை பார்த்த ஒரு நரி மூலையில் இருந்து காகத்தியை கவனித்துக் கொண்டிருந்தது. அது ஒரு பெரிய கபடக்காரன். ம், நான் இதை ஏமாற்ற முடியும் என்று நினைத்தது. நரி காகத்தி உட்கார்ந்திருந்த மரத்தின் கீழ் வந்து மிக இனிமையான குரலில், அட காகத்தி, உன் குரல் உலகத்திலே அழகானது. நான் கேள்விப்பட்டேன், உன் பாடல் ரொம்ப அற்புதமாம். ஒரு தடவை பாடி காட்டேன் என்று கேட்டது. காகத்தின் மனசு பெருமையால் நிரம்பியது. எனக்கு தானே அனைவரும் குரல் அழகுன்னு சொல்றாங்க, நான் பாடினாலே இது வியந்து போகும் என்று பெருமையடைந்தது. நரி மீண்டும் சொன்னது, ஒரு சிறிய பாட்டு போதும், நீ பாடுற குரல் வானத்தில் பறவைகளையும் வியக்க வைக்கும். இந்த புகழ்ச்சியை கேட்டு காகத்தி தன்னைத்தான் மறந்து தன்னுடைய வாயை திறந்தது. ஒரு கா என்ற சத்தம் வரும் முன்பே ரொட்டி கீழே விழுந்தது. நரி உடனே அதை எடுத்துக்கொண்டு ஓடிவிட்டது. அப்போதுதான் காகத்தி தன் தவறை உணர்ந்தது. அது கோபமாகவும் வெட்கமாகவும் இருந்தது. என் பெருமையால் தான் இந்த ரொட்டியை இழந்தேன், நரியின் சொற்களுக்கு ஏமாந்து விட்டேன் என்று மனதில் சொல்லிக் கொண்டது. அந்த நாளுக்கு பிறகு காகத்தி யாரின் புகழ்ச்சியையும் உடனே நம்பவில்லை. அது ஒரு முக்கிய பாடமாக மாறிவிட்டது. இந்த கதையின் நீதி: பொய்யான புகழ்ச்சிகளை நம்பக்கூடாது. பெருமை நம்மை சில நேரங்களில் பெரிய தவறுக்கு இட்டுச் செல்லும்.